ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, வெகு நேரமாக நல்ல செய்தி கூற உன் வீட்டு வாசலில் சந்தோஷமாக நிற்கிறேன். கேட்பாயா என் செல்லமே? என்னை அழைப்பாயா என் செல்லமே? உனக்கு இந்த நாள் நல்ல நாளாகத்தான் விடிந்திருக்கிறது. இன்றைய விடியலில் நீ வாழ்க்கையில் ஜெயிக்க பிறந்த குழந்தை. இன்று நான் உனக்கு தருவது நல்ல செய்தியேதான். உன்னை வெறுத்தவர்கள் முன் வாழ்ந்து காட்டப் போகிறாய் என் செல்லப்பிள்ளை. நீ என்னிடம் எதிர்பார்த்த காரியம் நிச்சயமாக நிறைவேறும். இனிமேல் உன் வாழ்க்கையில் எல்லாம் பொற்காலம்தான். நீ செல்வ செழிப்போடு வாழப்போகிறாய். நீ நினைத்ததை எல்லாம் நான் நடத்தி வைக்க தயாராகிவிட்டேன். புத்துணர்ச்சியோடு எழுந்து நடமாடு. உன் மனதில் உள்ள சகல துக்கங்களும் மாறப்போகிறது. உன் தேவையை நான் நன்கு அறிவேன். என்னுடன் எந்த ஒரு கடினமான பாதையையும் கடப்பது எளிது. சாயி எப்படி நிச்சயம் உதவுவார் என்ற நம்பிக்கையை மனதில் உறுதியாக வைத்திருக்க வேண்டும். அப்படி இருக்கும் பட்சத்தில் கோரிக்கை எதுவாக இருந்தாலும் நான் நிறைவேற்ற தயாராக இருக்கிறேன் என்ற நம்பிக்கை உனக்குள் இருக்க வேண்டும். விதி என்று நீ எதையும் விட்டுவிடாதே. விதி என்று நீ எதையும் விட்டுவிடாதே என் செல்லமே. தொடர்ந்து போராடி கொண்டிரு. நிச்சயம் துன்பங்கள் எல்லாம் முடிவுக்கு வரும் நேரம் வந்துவிட்டது. தொடர்ந்து தோல்விகளை சந்திக்கிறோமே என்று மட்டும் வருத்தப்படாதே. மனதை திடமாக மட்டும் வைத்துக்கொண்டு செயல்படு. நிச்சயம் நீ சறுக்கலில் இருந்து மீண்டு வந்து விடுவாய். இது உன் சாயப்பா சொல்லும் சத்திய வாக்கு. உனக்கான வெற்றி காலம் ஆரம்பித்து விட்டது. ஆம் செல்லமே, இதோ உன் சாயப்பா சொல்வதை மட்டும் கவனமாக கேள். தேவையற்ற வீண் சொற்களை மனதிலிருந்து அழித்து விடு. தேவையற்ற வீண் சொற்களை மனதிலிருந்து அழித்து விடு. வாழும் நாட்களை சந்தோஷமாக கழிக்கலாமே. என்னோடு இருக்கும் உனக்கு என்னுடன் நட்புடன் இருக்கும் மனது நிம்மதியை நிச்சயம் பெறும். இதை நீ மனதார உணர்ந்திருப்பாய். ஏனென்றால் உன் மனம் சஞ்சலம் மட்டும் அடைந்துவிடக்கூடாது என்றுதான் உன்னைக்கு நான் என்னுடைய அருளை தந்து கொண்டிருக்கிறேன். வேதனைக்கு மேல் வேதனைப்பட்டு எதை சாதிக்கப் போகிறாய்? நீதான் சாயப்பாவின் பாதுகாப்பில் இருக்கிறாயே, பிறகு என்ன உனக்கு பயம்? அடிமேல் அடிபட்டு இன்று உன் மனது தாங்கும் சக்தியை இழந்து நிற்கிறது என்று எனக்கு நன்றாக தெரிகிறது. அதற்காக எதற்கு பயப்படுகிறாய்? எதற்காக கலங்குகிறாய்? எதற்காக அழுகிறாய்? உனக்கு நான் நம்பிக்கை தருகிறேன். எல்லாம் கடந்து போகும், எல்லாம் கடந்து போகும். உன் கடமைக்கான பலனை உன் சாயப்பா தர மறப்பதில்லை. வேண்டாம் உனக்கு குழப்பம், வேண்டாம் உனக்கு வீணான குழப்பம், பதற்றம், வீணான கவலை எதற்கு? இதோ அதற்காகத்தான் நான் சொன்னேன், உனக்கான வெற்றிக்கான காலம் ஆரம்பித்து விட்டது. அதை இப்பொழுது நீ உணர்ந்திருப்பாய்தானே?
ஏனென்றால் என் செல்லப்பிள்ளை தன்னம்பிக்கையோடு தான் இருக்கிறார். அந்த தன்னம்பிக்கையையும் பொறுமையை இழந்து விடாதே என்று தான் உன்னிடம் நான் எச்சரிக்கை செய்கிறேன். நோய் நொடி இல்லாமல் நல்ல வாழ்க்கை வாழப்போகிறாய். ஆம், உன் கவலைகளுக்கெல்லாம் இந்த இரவோடும் எல்லாம் முடிவாக இருக்கட்டும். இந்த சாயப்பாவிடம் நீ எதிர்பார்த்த விஷயத்தை உனக்காக நிறைவேற்றப் போகிறேன். அது உன் வெற்றிக்கான நேரம் வந்துவிட்டது. அதற்கான வழிமுறைகளை நான் உருவாக்கி உனக்கு உதவி செய்து உன் வாழ்வில் நல்ல மாற்றங்களை நிகழ வைக்கப் போகிறேன். ஆம் செல்லமே, உன் மனம் எதை விரும்புகின்றதோ அதையே நிச்சயமாக நீ அடையப் போகிறாய். இது உன் சாய்பாபாவின் சத்திய வாக்கு. உனக்கு துரோகம் செய்தவர்களை அடக்கும் நேரம் வந்துவிட்டது. ஏனென்றால் நான் அவர்களை பார்த்து கொள்கிறேன். அவர்களுக்கான தண்டனையை நிச்சயம் அவர்கள் அனுபவிப்பார்கள். உனக்கு நானோ உன்னுடைய மலை போன்ற கஷ்டத்தை பனிபோல் விலக வைப்பேன். உன் மனதை யாரெல்லாம் புண்படுத்துகிறார்களோ, உன் மனதை யாரெல்லாம் கஷ்டப்படுத்துகிறார்களோ, சில கெட்ட வார்த்தைகளால் உன் மனதை ரணப்படுத்தி இருக்கலாம். கவலைப்படாதே. ஆம் செல்லமே, அந்த மாதிரியான கொடிய வார்த்தைகளை பேசுபவர்கள் அந்த கொடிய நஞ்சு போல் அவர்களுக்கு சில பாடங்களை நான் புகட்டி விடுவேன். இது சாயப்பா சொல்லும் மந்திரம்தான். நீ அதை தந்திரமாக எடுத்து நீ உன் வாழ்க்கையில் உன் பாதையை நீ பயணித்து சென்று கொண்டே இரு. உன் மனதை ரணப்படுத்தியவர்களை உன் சாயப்பா நான் பார்த்து கொள்கிறேன். எதற்கும் கலங்காதே என் பிள்ளையே, என் மகளே. நீ கலங்குவதை பார்த்தால் என் மனம் வலிக்கிறது. உன் மனம் ரணப்படுத்தி இருக்கிறதா என்று எனக்கு நன்றாக தெரிகிறது. அந்த மாதிரியான கடும் சொற்களால் நீ கேட்டு உன் மனதை புண்படுத்தியவர்களை நான் பார்த்து கொள்கிறேன். கவலையை விட்டுவிடு. நீ உன் மனம் விரும்பும் இதோ நல்ல ஒரு செய்தியை உனக்கு விரைவில் அளித்து விடுவேன். உன் பணிகளை நீ செய்வன செய்து கொண்டே இரு. உன் கடமையை மட்டும் தவற விடாதே. உன் கஷ்டமான நேரத்தில் என்னை மனதார நினை, அல்லது என் நாமத்தை சொல். ஓம் சாயிராம், ஓம் சாயி, ஓம் சாயி, ஓம் சாயி, ஸ்ரீ சாயி, ஜெய ஜெய சாயி என்று என் நாமத்தை சொல். அந்த கஷ்டமான மனதை நான் பஞ்சு மெத்தை போல் பூங்காவனமாக மாற்றி விடுவேன். உன் மனதில் நல்ல சிந்தனைகளை ஓட வைத்துக்கொள். என் செல்லப்பிள்ளை இரவில் தூங்காமல் தவிக்கின்றாய் என்று நன்றாக தெரிகிறது. உன் கண்ணீருக்கெல்லாம் நல்லதொரு விடை கிடைக்கும். உன் கண்ணீரை உன் சாயப்பா துடைப்பதற்காகத்தான் பல நல்ல வழிகளை செய்து கொண்டிருக்கிறேன். என் செல்ல மகளே, அழுகாதே.
கடுஞ்சொற்களால் நீ பாதிக்கப்பட்டுள்ளாய், நன்றாக தெரிகிறது. உன் வீடு தேடி வந்து அவர்கள் உன்னை ரணப்படுத்தி சென்று கொண்டிருக்கிறார்கள். இவையெல்லாம் சில பேருக்கு நான் சொல்வது சில நேரங்களில் எல்லோரும் அனுபவித்துத்தான் இருப்பார்கள். அதையெல்லாம் மாற்றத்தான் உன் சாயப்பா உன்னுடன் வந்திருக்கிறேன். நான் சொல்வதை நீ கேட்பாய்தானே? நிச்சயமாக கேள். வெகு நேரமாக நல்ல செய்தியைத்தான் உன்னை கூறிக்கொண்டிருக்கிறேன். என் செல்ல பிள்ளையே, உன் வீட்டு வாசலில்தான் நான் சந்தோஷமாக நிற்கிறேன். நீ நான் சொல்வதையெல்லாம் கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறாய். என்னை உள்ளே அழைத்து என் செல்ல மகளே என்னிடம் பேசிக் கொண்டிருக்கிறாய். எனக்கு சந்தோஷம்தான். உன்னுடைய கஷ்டங்களை எல்லாம் நான் நிவர்த்தி செய்து விடுவேன். என் பிள்ளையான உன்னிடம் பேச ஆவலாய் இருக்கிறேன் என்று சொன்னேன். ஆனால் நான் உன்னிடம் பேசிக்கொண்டுதான் இருக்கிறேன். இதுவரை உன்னை நான் எவ்வளவு தூரத்தில் எவ்வளவு கஷ்டத்திலிருந்து உன்னை நான் கைதூக்கி உன்னை மேலே கொண்டு வந்திருக்கிறேன் என்று தெரியுமா? நிச்சயமாக உனக்கு சில காலம் பொறுத்துக்கொள். உன் சாயப்பாவை நம்பு, நான் இருக்கிறேன், கலங்காதே. நான் அப்படியே உன்னை விட்டுவிட மாட்டேன் என்று உன்னிடம் நான் பலமுறை சொல்லியிருக்கிறேன். உன்னால் முடியாது என்று மற்றவர்கள் நினைக்கிறார்கள். ஆனால் ஒரு நாள் நீ நட்சத்திரமாக இருப்பாய் என்று அவர்களுக்கு தெரியாது. அன்று உன் வாழ்க்கையில் ஒளியாய் நிரம்பிய மகிழ்ச்சி மட்டுமே தான் இருக்கும். நான் உன்னிடம் வரும்போது உன்னை பிடித்துள்ள அனைத்து தடைகளும் துன்பங்களும் வழிவிட்டு விலகும். உன்னை தடுப்பார் யாரும் இன்றி உன் விருப்பங்கள் யாவும் நிறைவேறி நீ நிலையான மகிழ்ச்சியில் திளைப்பாய். அந்த நாள் மிக மிக அருகில் என்பதை அறிந்து கொள். ஆம் செல்லமே, கவலை விரக்தி உன் மனதில் உள்ளது, சரிதானே? அதை முதலில் தூக்கி எறி. நீ எவ்வளவு கவலைகள் எவ்வளவு துயரங்களிலிருந்து மீண்டு வந்துள்ளாய். உன்னை உன் சாயப்பா கைவிடுவானா? இனி நடக்கப் போவதை பார்த்து வியக்கப் போகிறாய். உன் வாழ்வில் நான் இருக்கும்போது எப்படி நீ ஜெயிக்காமல் இருப்பாய்? எனக்கென்ன கவலை என்று மட்டும் நீ சொல்லிப்பாரேன். பயம் போய் உனக்கான தைரியம் கிடைக்கும். மற்றவற்றை எல்லாம் நான் பார்த்து கொள்கிறேன். உன் சாயப்பா உனக்கான என்னுடைய கரத்தை கொடுத்து உன்னை தூக்கி விடுகிறேன். நீ உனக்கானது எல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.